இனியா பார்த்துட்டிங்கன்னா நியூஸ் ரைடாக போயிட்டு நியூஸ் எல்லாம் கவரேஜ் பண்ணிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா பாக்கியை டிவியில் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சரி வழக்கமாக வேலையை செய்யலாம்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுட்டு டைமில் தான் நாலு பேர் உள்ளே வராங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபோட்டோ எடுக்கணும் இதை ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்த்துட்டு உடனே பாக்கியை பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிடுது. யார் நீங்கள் சாப்பிட வந்தால் சாப்பிட்டு விட்டு போகிறதுன்னு எதுக்கு இப்போ ஹோட்டலெலாம் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கள் சார் வந்துட்டு உங்கள் ஹோட்டலை வாங்கலாம்னு நினைக்கிறாரு, இங்கே ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் கட்டலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னேன். இது கேட்ட உடனே பாக்கியை பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிடுது. நான் வந்து என் ஒரு ரெஸ்டாரண்ட் விற்கிற மாதிரி ஐடியாவே இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னத்துக்கு உங்கள் சாருக்கு இந்த ஐடியாலாம் வருது அப்படின்னு சொல்ல, இல்லை எங்கள் பிஸ்னஸ் எங்கள் சார் யாருன்னு தெரியுமா, எங்கள் அவர் தான் வந்துட்டு இந்த ஏரியாவில் பெரிய பணக்காரர், அவர் வந்துட்டு பிளான் பண்ணால் அது நடக்காமல் இருக்காது, அதனால தான் கேட்குறோம், உங்களுக்கு எதனா கை மாத்திர ஐடியாவோ இல்லை விற்கிற ஐடியாவோ இருந்தால் க பார்க்காம எங்கள் சாருக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, சார் நான் யாருக்கும் விற்கிற ஐடியாவே இல்லை, என் ரெஸ்டாரண்ட் நல்லா தான் போயிட்டு இருக்குது, அதனால நீங்கள் இந்த பிரச்சனை பேச்சோட வந்தால் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கே வராதிங்க, வெளியே போங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு நான் என்ன சொல்கிறது புரியல, எங்கள் சார் நினச்சாருன்னா எப்படியாப்பட்ட ரெஸ்டாரண்ட்டு வாங்கிடுவார், அப்படி இருக்கும்போது நீங்களே எவ்வளோ நீங்கள் இப்போ தானே வளர்ந்து வரீங்க, அதனால தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல, ஒழுங்கு மரியாதை எங்கள் சார்கிட்ட இந்த ரெஸ்டாரண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, உடனே இதை கேட்ட உடனே பாக்கி பார்த்தீங்கன்னா செம கோவம் வருது. ஒழுங்கு மரியாதை வெளியே போகிறீங்களா இல்லை போலீஸை கூப்பிட்டா அப்படின்னு சொல்ல, நாங்கள் போயிடுறோம், ஆனால் எப்படி இந்த ரெஸ்டாரண்ட் எங்கள் சாருக்கு தான் வரப்போகுது, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால பாக்கியவுமே பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிடுது. இப்படி ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டுருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு அதான் இனிய வேலைக்கெல்லாம் போயிட்டால அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்டா, இல்லைன்னா பழைய மாதிரி தானே ஆயிரும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோடனே கோபிக்கு பார்த்தீங்கன்னா ஏன் எதுக்குமா இப்போ கல்யாணத்துக்கு அவசரம், அவள் இப்போ தானே வேலைக்கு போயிருக்கா, கொஞ்ச நாள் ஆகட்டும், அவள் நல்லபடியாக முன்னேறினதுக்கப்புறம் நாமளே பார்த்து ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்பா அப்படின்னு சொல்ல, என்னடா இப்படி பேசுகிற, ஆகாஷ் பாரு கலெக்டர் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டானா, அப்படி இருக்கும்போது இவ பரிதாபத்தில் போய் திருப்பி பழைய மாதிரி தானே பார்த்தான்னா திருப்பி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்கடா, அப்புறம் நம்ம வாயிலெல்லாம் மண்ணை வாரி போட்டு அவங்க எங்கன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணினாங்கன்னா என்ன பண்ணுவா, அதனால தான் நான் சொல்கிறேன் தயவு செஞ்சு அவள் இப்போ தான் வேலைக்கு போய் சந்தோஷமாக இருக்கா, அதே சந்தோஷத்தோடு பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, உடனே இதை கேட்ட கோபி பார்த்தீங்கன்னா ஓகே உஷார் இல்லை, சரிம்மா சரிம்மா நான் ஒரு நல்ல இடமா பார்க்குறேன், கூடிய சீக்கிரத்தில் அவளுக்கும் கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்க டைமில் தான் செழியன் வீட்டுக்கு வரேன். செழியனை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி பார்த்தீங்கன்னா அவனையும் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சரிப்பா, ஆனால் இருந்தாலும் அம்மா ஒத்துவாங்களா இல்லையான்னு தெரில, அவள் இப்போ தானே வேலைக்கு போயிருக்கா, அவன் இன்னும் கொஞ்சம் எதனா அச்சீவ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்ல, டேய் உங்கள் அம்மா அப்படி தான்டா சொல்லுவா, போன முறை தான் வந்துட்டு தன் பொண்ணு படிக்கணும் வேலைக்கு போகணும் அப்படின்னெல்லாம் சொல்லி தடுத்தா, ஆனால் இப்போ தான் வேலைக்கெல்லாம் போயிட்டு நல்லபடியாக தானே இருக்கா, அப்போ இருக்கும்போது இப்போ சொன்னால் அவளும் பாக்கியாவும் ஏற்றுவாடா, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூணு பேரும் சேர்ந்து இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா பாக்கிய கிட்ட சொல்லலாம்னு சொல்லி ஃபோன் பண்ணேன். ஆல்ரெடி கடுப்பில் இருக்குது பாக்கியை பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த கேட்ட உடனே செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. அத்தை உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, வீட்டில் இருந்தாலும் அதே தொல்லை பண்ணுறீங்க, அப்படி அங்கே உங்கள் பையன் வீட்டுக்கு போனாலும் இதே தொல்லை பண்ணுறீங்க, எங்களோட வாழ்க்கையை அவங்க பார்த்து தெரியும், உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பாருங்கள், எதுக்காங்க சும்மா இல்லாத விஷயத்துலலாம் முகம் அழைக்கிறீங்க, அவள் வாழ்க்கையை பார்த்துக்க அவளுக்கு தெரியும், அவளுக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும்னு தோணுதுன்னு சொல்கிறாளோ அப்போ நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதனால யூஸ் பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
என்னடா இந்த பாக்கி இவ்வளோ டென்ஷனாக பேசுகிறேன், நான் வழக்கமாக இவ இப்படியெல்லாம் பேசுகிறது இல்லையே, என்ன பிரச்சனையோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் பதறினாலுமே வந்துட்டு என்கிட்ட இந்த அளவுக்கு திமிரா பேசினாலே அவள் எவ்வளோ கொழுப்பு இருக்கும், வர வர கு குளிர் விட்டு போச்சு அப்படின்னு சொல்லி பாக்கிய மேலே பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்துலேயும் இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நான் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட ஒரு பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.